வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருமாவளவன் இருக்கார்ல, விசிகாவுடைய தலைவர், அவர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காருன்னா, சிஏ படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பு. அந்த சிஏ படிப்பில் குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் தேர்ச்சி அடைகிறாங்க. அதனால சிஏ படிப்பை பல்கலைக்கழகங்களில் சேர்த்து இடஒதுக்கீடு அடிப்படையில் மாணவர்களை சேர்க்க வேண்டும். குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே பரம்பரை பரம்பரையாக இந்த படிப்பை கற்று ஆதிக்கம் செலுத்தி வருவதாக திருமாவளவன் பேசியிருக்காரு. மற்ற ப்ரொஃபஷனல் கோர்சஸில் ரிசர்வேஷன் இருக்கு. ரிசர்வேஷன் அடிப்படையில் இடஒதுக்கீடு, சீட்டு அலாகேஷன் இதெல்லாம் இருக்கு. ஆனால் சிஏவை பொறுத்த வரைக்கும் எந்த ரிசர்வேஷனுக்குள்ளேயும் வராது. காமனாக ஒரு எக்ஸாம் நடக்கும், அந்த எக்ஸாமுக்கு படித்து அதை வந்து கிளியர் பண்ணணும். எந்த ரிசர்வேஷனும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட் பேசிஸில் தான் சிஏ கோர்சஸ் வந்து அப்ளிகபிள் ஆகுது நம்ம நாட்டில். ஐசிஏஐ இருக்காங்க பார்த்தீங்களா, Institute of Chartered Accountant of India. So இவங்க தான் இந்த சிஏ எக்ஸாமினேஷனை நடத்துகிறாங்க. இதில் முக்கியமாக இப்போது எக்கானமிக்கலி வீக்கர் செக்ஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஐசிஏஐ பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் அசிஸ்ட் பண்ணுறாங்க. ரிசர்வேஷன் வழங்குறது இல்லை. ஆனால் இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு யாருக்காவது சிரமம் இருக்குது அப்படின்னா அவங்க நல்ல ஒரு ஒரு சென்டர் போய் படிக்கிறதுக்கு இது மாதிரி ஃபினான்சியல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஐசிஏஐஏ வழங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். Full and full merit basis. இப்போ திருமாவளவன் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்போ எதிர்ப்புகள் வருது. மேலும் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக நீதிக்கு பதிலாக ஜாதி வளர்க்கப்படுகிறது அப்படின்னு பேசியிருக்காரு. சிஏ படிப்பை மட்டும் சொல்லலை, நீதிபதிகள் நியமனத்திலையும் சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக அவங்கள டார்கெட் பண்ணி திருமாவளவன் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், இந்தி கூட்டணி இருக்காங்களா திமுக காங்கிரஸ், அவங்க ட்ரம்ப்புடைய கைப்பாவையாக இந்தியா மாறிடுச்சு, ட்ரம்ப்புடைய உத்தரவுக்கு மோடி பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இந்தியா இறக்குமதி செய்யக்கூடிய கச்சா எண்ணெயுடைய அளவை படிப்படியாக நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு மோடி ட்ரம்ப் கிட்ட சொன்னதாக ட்ரம்ப் அடிச்சு விட்டாரு. அப்பவே நம்ம சொன்னோம், முழுக்க முழுக்க பொய் இது, மோடி எந்த சூழலையும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம டே ஒன்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ட்ரம்ப் சொன்னதை உண்மை நம்பிட்டு இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ட்ரம்புடைய கட்டளைக்கு மோடி பாருங்க அடி பணிஞ்சிட்டாரு பாருங்க, படிப்படியா கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைச்சிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு வார்த்தையை விட்டுக்கு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு டேட்டா வெளிவந்திருக்குங்க. என்னன்னா, செப்டம்பர் மாதம் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்த அளவை விட அக்டோபர் மாதம் நம்ம கூடுதலாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அக்டோபர் மாதம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண அளவை விட நவம்பர் மாதம் இப்போ வரைக்கும் நம்ம அதிக கூடுதலாக நம்ம இறக்குமதி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது ஒவ்வொரு மாதத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம ரஷ்யா ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய அளவு அதிகரிச்சிருக்கு. அப்போது ட்ரம்ப்புடைய உத்தரவுக்கு மோடி அடிப்பணிந்தாரா? ஏதோ ஒன்று மோடிக்கு எதிராக பேசணும், ட்ரம்ப் சொன்னதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை உண்மை நம்பி ரெண்டு மூணு வாரம் நீங்கள் வண்டியை ஓட்டுனீங்க, இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு பாருங்க அப்படின்னு பாஜக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா இருக்காருல்ல, அவரு சமீபத்தில் ஒரு பட்டிமன்றத்தில் S I R தொடர்பாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. S I R அப்ளிகேஷனை அவருக்கே ஃபில் பண்ண தெரியலையாம். நான் படித்தவன், எனக்கே S I R அப்ளிகேஷனை ஃபில் பண்ண தெரியலை, படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜகவினர் கேட்குறாங்க, திராவிட மண்ணுங்கிறீங்க, தமிழகம் தான் முன்னேறிய மாநிலங்கிறீங்க, ஒரு ஃபார்மை ஃபில் பண்ண தெரியலையா? ஒரு ஃபார்மை கூட ஃபில் பண்ண தெரியாத அளவுக்கு தான் திராவிடம் இங்கே கல்வி அறிவை ஊட்டியதா அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கு செக்கு வைக்கிறாங்க பாஜக. படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் கூட S I R படிவத்தை சர்வசாதாரணமாக ஃபில் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் படித்த மேதாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பேர் தான் அவ்வளவு கஷ்டமா இருக்கு, இவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியில பயத்தை தூண்டுறாங்க, பயத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா S I R அப்படிங்கிறது வேணும். நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன்ல, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஓட்டர் லிஸ்ட்ல இப்போ வரைக்கும் நடந்த S I R கணக்கெடுப்புல அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இறந்தவர்களுடைய பேர் அந்த பட்டியலில் இருக்கான். அதெல்லாம் இப்போ நீக்கப்பட்டிருக்கு. டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன், ஐயாயிரம் பேருக்கு மேல டபுள் ரிஜிஸ்ட்ரேஷனா. S I R நடக்காம இருந்திருந்தா அவங்களுடைய பேரெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல அப்படியே இருந்திருக்கும். கள்ள ஓட்டு போடுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும், ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதனால S I R காலத்தின் கட்டாயம். எஸ்ஐஆருக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து பொதுமக்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.